எப்போதுமே லக்னத்திற்கு ஏழாம் பாவக களத்திரஸ்தானம், அந்த களத்திரஸ்தானம் ஆறு எட்டு பாவகங்களில் இருந்தால் கண்டிப்பாக தாமத திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். முப்பது வயசாகுது, முப்பத்தி ரெண்டு வயசாகுது, ஆண்களுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. உங்கள் ஜாதகத்தை ஏஎல்பியில் போட்டு பாருங்கள். இன்றைய லக்னத்திற்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏழாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துலையோ, எட்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துலையோ இருக்கும்போது திருமண தடை அப்படிங்கிறது, திருமண தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். சரி, எல்லாருக்குமே இது இருக்குமா அப்படின்னா எல்லாருக்குமே அங்கே இருக்காது. சிலருக்கு வந்து வெளிநாட்டு கணவராக இருப்பாங்க. திருமணம் ஆகியும் கணவனும் மனைவியும் ஒரு பக்கத்துல பிரிஞ்சிருப்பாங்க. அந்த வருமானத்தின் காரணமாக, வேலை நிமித்தத்தின் காரணமாக இங்க அமையுமானா அமையும். இது யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னியா லக்னம் திருமணம் நடக்கும்போது, அதுவும் இந்த உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு இந்த மூன்று வருஷம் போகும்போது சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தாங்கன்னா திருமணம் ஆனாலுமே கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம்னு இருப்பாங்க. நான் வெறும் லக்ன நட்சத்திர புள்ளியை மட்டும்தான் வச்சு சொல்றேன். ஏன்னா அந்த விரையாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து கணவனை வந்து கொஞ்சம் தொலை தூரத்துலன்னு இருக்க வைக்கும். இல்லைன்னா வேலை நிமித்தத்தின் காரணமாக ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வைக்காது, பிரிச்சு வைக்கக்கூடிய தன்மைங்கிறது இங்க இருக்கும். மிதுன லக்னம் அக்ஷய லக்னமாக வரும்போது மிருகசீஷம் நட்சத்திரம் போகும் காலங்கள், ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா ஒன்று இந்த மிருகசீஷம் ரெண்டாம் பாதம் போகும்போது, அதாவது நாலாவது பாதம் போகும்போது திருமணம்ங்கிறது தாமதமாகவும் இருக்கும், அங்கே தடையாகவும் அடையும் அமையும். சிலருக்கு தாமத திருமணத்திற்கு லக்னத்திற்கு ஏழாம் பாவக அதிபதி எட்டிலேயோ ஆறுலேயோ இருந்தாங்கன்னா திருமண தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஆறு எட்டு அதிபதிகள் சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் பாவகத்தில் இருந்தால் தாமதற்குரிய திருமணத்திற்குண்டான ஜாதகம் அப்படிங்கிறது எழுதி வைக்கலாம்.